இந்தியா மீதான அமெரிக்காவின் எண்பது சதவீத வரிவிதிப்பு அறிவிப்பினைத் தொடர்ந்து மத்திய அரசு பருத்திக்கான பதினொன்று சதவீதம் இறக்குமதி வரிவிலக்கு நீட்டிப்பு செய்து இந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தோராம் வரை நீட்டித்துள்ளது. இந்த அறிவிப்புக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக Covai பந்தயசாலையில் உள்ள தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்கத்தினர் நன்றிகளை தெரிவித்தனர். மேலும் இது சம்பந்தமாக செய்தியாளர்களிடம் பேசிய தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்க தலைவர் எஸ் கே சுந்தரராமன், துணைத் தலைவர் ரவிசாம், செயலாளர் செல்வராஜ் மற்றும் பாஜக தேசிய மகளிர் அணித் தலைவரும் Covai தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் ஆகியோர் கூறியதாவது: பருத்திக்கான இறக்குமதி வரி விலக்கு நீட்டிப்பு அறிவிப்பிற்காக மத்திய அரசுக்கு நன்றிகளை தெரிவிப்பதாகவும், இந்த அறிவிப்பு அமெரிக்க வரி விதிப்பால் பாதிக்கப்படும் ஜவுளித்துறைக்கு ஊக்கமளிக்கும் விதமாக அமைந்துள்ளதாகவும், இதற்காக பிரதமருக்கும் மத்திய நிதி அமைச்சருக்கும் மத்திய தொழில்துறை அமைச்சருக்கும் மத்திய விவசாயத்துறை அமைச்சருக்கும் நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டனர். இந்தியாவின் ஜவுளி உற்பத்தியில் பெரும் சதவீதம் அமெரிக்க சந்தையை அடிப்படையாகக் கொண்டுள்ளதாகவும், அமெரிக்காவின் எண்பது சதவீத வரிவிதிப்பு இந்திய ஜவுளித் தொழிலில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால் இந்தியாவின் ஜவுளி ஏற்றுமதியில் முக்கிய பங்கு வகிக்கும் தமிழகத்தின் கொங்கு மண்டலங்களையும் பாதிக்கும் என குறிப்பிட்டனர். மேலும் அமெரிக்க ஜவுளி சந்தைக்கு இந்தியாவில் இருந்து அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுவதால் இந்திய உற்பத்திகளின் தேவை அமெரிக்காவிற்கும் இருக்கும் என குறிப்பிட்டனர். இது ஜவுளித்துறைக்கு பல்வேறு சவால்களை ஏற்படுத்தியிருந்தாலும் மத்திய அரசின் பருத்திக்கான இறக்குமதி வரிவிலக்கு கால நீட்டிப்பு நடவடிக்கை நல்ல பலன்களை தரும். அத்தோடு வங்கிகளில் செலுத்த வேண்டிய கடன் தொகை கால நீட்டிப்பு மற்றும் வட்டி விகிதங்களில் சலுகைகள் ஆகியன வழங்கப்பட்டால் இந்திய ஜவுளித்துறைக்கு பேருதவியாக அமையும் என குறிப்பிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.